அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்கள். இன்றைய தினம் பொருட்பாலில் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரமாக உள்ள செங்கோன்மை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற ஐநூற்றி நாற்பத்தி ஏழாவது திருக்குறளை காண்போம். இப்பொழுது திருக்குறள்: இறைகாக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டா செயின். இறைகாக்கும் வையகம் எல்லாம் அவனை முறைகாக்கும் முட்டா செயின். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். இந்த உலகத்தையே அரசன் காத்து நிற்பான், அவனையோ அவன் செய்த நீதி தவறாத ஆட்சியே காத்து நிற்கும். மீண்டும் பொருள்: இந்த உலகத்தையே அரசன் கட்டி காப்பாற்றி நிற்பான், ஆனால் அவனையோ அவன் வலுவாத நீதி தவறாத ஆட்சியே அவனை எப்பொழுதும் காத்து நிற்கும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.